வணக்கம் மக்களே, chicken gravy பார்த்துருவோமா? நான் வந்து ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்துக்கினேன். நல்லா கழுவி உப்பு போட்டு மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மூணு வெங்காயம் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து நல்லா கட் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் தக்காளி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மீதி ஒரு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் வெங்காயம் தக்காளி அதிலே இருக்கட்டும். அதில் வந்து நம்ம தேவையான மசாலாலாம் போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கரம் மசாலா போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து நான் வந்து காஷ்மீரி பவுடர் போட்டுக்கிட்டேன். அதையுமே நல்லா போட்டு இந்த எண்ணெயோட நல்லா ஃப்ரை பண்ணும்போது அந்த இது அந்த நல்லா சுருண்டு வந்துடும் ரெண்டுமே. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க அந்த சிக்கனையும் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அந்த எண்ணெயும் அந்த மசாலாவோடையும் நமக்கு நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி அதுவாகவே தண்ணி விடும். சிக்கனில் எப்போவுமே தண்ணி ஊ ஊற்றாதீங்க நீங்கள், அதுவாகவே தண்ணி விடும். இதுக்கப்புறம் நடுவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையுமே நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனோட இந்த க்ரீமி கன்சிஸ்டன்சியான மசாலாவை கலந்துக்க போகிறோம். இதையுமே கலந்துட்டு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இப்போ இந்த சிக்கனோட இந்த மசாலாவையும் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த நல்லா அந்த மசாலாவோட அந்த சிக்கன் வந்து நல்லா ஊறும். ஊறி அது ஒரு தண்ணி டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம வந்து அப்படியே போடுறத விட கொஞ்சம் எடுத்து வச்சு இந்த மாதிரி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நான் வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் சிக்கன் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வீட்டு மிளகாத்தூளையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கிட்டேன். அது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு தேவையான அளவுக்கு இப்போவே போட்டுருங்க. அப்போ தான் அது நல்லா அந்த சிக்கனில் உரைக்கும். இப்படியே வச்சு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அதுவே எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். நல்லா அதுக்கப்புறம் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டால் சூப்பராக ரெடி ஆகிடும்.